பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை மோடி கூறுவதற்கு கட்டுப்படுவேன். பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கோவையில் பேட்டி. கோவை விமான நிலையத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை, அரசியல் சாராத அறநெறியில் இருக்கின்ற ஸ்ரீ ஸ்ரீ ரவிசங்கர் தலைமையில் கொடிசியாவில் நடைபெற்ற போதை விழிப்புணர்வு நிகழ்ச்சியில் பலரும் பங்கேற்றனர் எனவும் அதற்கு நேரில் சென்று நன்றி தெரிவித்துவிட்டு வந்துள்ளேன் எனவும் தெரிவித்தார். போதைப் பொருளை பொறுத்தவரை இந்தியாவின் எல்லைப் பகுதிகளில் பிரச்சினை இருந்து வருகிறது என கூறிய அவர், எல்லைப் பகுதிகள் மூலம் போதைப் பொருட்கள் இந்தியாவிற்குள் வருகிறது எனவும் தற்பொழுது உள்ளூரிலேயே போதைப் பொருட்கள் உற்பத்தி செய்பவர்கள் உருவாகிறார்கள் என்றார். இதனை கட்டுப்படுத்த அரசியல்வாதிகள், அரசு மற்றும் காவல்துறை நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும், அதே சமயம் தந்தை தாய் கண்காணிப்பை பலப்படுத்த வேண்டும் எனவும் பலரும் ஒன்றிணைந்து பேச வேண்டிய விஷயம் இது, இல்லையென்றால் ஒரு தலைமுறை அழிந்துவிடும் என கூறினார். ஜாஃபர் ஜாதிக் குறித்தான கேள்விக்கு இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு ஜாஃபர் ஜாதிக் மற்றும் சிலர் கைது செய்யப்பட்டனர் எனவும் தற்பொழுது தேசிய அளவில் ட்ரக் கிரிமினலாக உருவாகியுள்ளார்கள் எனவும் கூறினார். மேலும் ஒருவர் மீது போதைப்பொருள் வழக்கு இருந்தால் காவல்துறை அவரை தொடர்ந்து கண்காணிக்க வேண்டும் எனவும் தெரிவித்தார். ஜாஃபர் ஜாதிக் டிஜிபியிடம் அவார்டு பெறுகிறார். திமுகவினர் அவர்களுக்கு நண்பர்களாக இருக்கிறார்கள். அமைச்சருடன் புகைப்படங்கள் எடுக்கிறார். ஜாஃபர் ஜாதிக் இன்று வந்த புதிய மனிதர் அல்ல. இரண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு கைது செய்யப்பட்ட அவர் இந்த பதினோரு ஆண்டுகளில் விஸ்வரூபம் எடுத்து பல்வேறு நாடுகளுக்கு சென்று வருகிறார். கோவையில் ஒருவர் சூசைட் பிளாஸ்ட் செய்கிறார் என்றால் அவர் தமிழ்நாடு அரசின் தேடப்படும் குற்றவாளியாக இருக்கிறார். அவரை காவல்துறை கண்காணிக்கவில்லை என்பதால் அவ்வாறு மாறுகிறார். இப்படி இருந்தால் தவறு எங்கிருக்கிறது என கேள்வி எழுப்பினார். இதற்கு முதலமைச்சர் ரிவ்யூ மீட்டிங் எடுக்க வேண்டும். அவர்தான் உள்துறை அமைச்சர். இந்த பொறுப்பும் அவரிடம்தான் வரும். இவர்கள் எல்லாம் ஏதோ புதிதாக உருவாவதில்லை. போதைப்பொருள் விழிப்புணர்வு ஏற்படுத்த அனைவரும் ஒன்றிணைந்து செயல்பட வேண்டும். வருகின்ற ஏழு எட்டு தேதிகளில் தென்காசியில் நிகழ்ச்சி ஒன்றை இது குறித்து ஏற்பாடு செய்திருக்கிறோம். இது குறித்து அரசியல் செய்ய வேண்டும். அப்படி அரசியல் செய்தால்தான் மக்களுக்கும் தெரியும். அதே சமயம் சமுதாய அக்கறையுடன் இதனை சரி செய்ய வேண்டும் எனவும் எண்ணுகிறோம் என்றார். சீமான் என்னை பற்றி என்ன பேசினார் என்று தெரியவில்லை எனவும், அவருடைய சின்னம் வேண்டுமென்றால் முதலில் சீமான் அதற்கு அப்ளை செய்திருக்க வேண்டும். அதை அவர் செய்யவில்லை. அதற்கு காரணம் கேட்டால் சென்னையில் வெள்ளம் வந்ததை காரணம் காட்டுகிறார். அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக சீமான் இருந்தால் அந்த சின்னம் அவருக்கு வழங்கப்பட்டிருக்கும். அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. அவரை அப்ளை செய்ய வேண்டாம் என்று நான் ஏதேனும் கூறியிருக்கிறேனா? ஆனால் வேறொரு கட்சி அப்ளை செய்து அந்த சின்னத்தை பெற்றுவிட்டார்கள். அண்ணாமலைக்கும் நாம் தமிழர் கட்சி சின்னம் ஒதுக்கப்படாததற்கும் எந்த சம்பந்தமும் இல்லை. உச்ச நீதிமன்றமும் தேர்தல் ஆணையமும் இதில் கூறியிருப்பது சரிதான் என்று கூறுகிறது.
ஆனால் என் அப்பன் புதருக்குள் இல்லை என்பது போல் சீமான் என் மீது பழி போடுகிறார். அவரது தொண்டர்கள் தான் சீமான் மீது கோவப்பட வேண்டும். சீமானுக்கு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்றால் என்ன என்று தெரியுமா என்று கூட தெரியாமல் எதற்கெடுத்தாலும் அண்ணாமலை தான் காரணம் என கூறுகிறார் என்றார். எம்ஜிஆர் ஜெயலலிதா படங்களை உபயோகித்து குறித்து முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசியிருப்பது குறித்தான கேள்விக்கு பதிலளித்த அவர், பேசுபவர்கள் பேசிக்கொண்டுதான் இருப்பார்கள், அவர்களை நிறுத்த முடியாது. தற்பொழுது கட்சியில் இருப்பவர்கள் எல்லாம் தற்பொழுது உள்ள தலைவர்களை முன்னிறுத்தி பேசுவதில்லை, முன்னாள் தலைவர்களை முன்னிறுத்தி தான் பேசுகிறார்கள். ஆனால் நாங்கள் தற்பொழுது உள்ள மோடியை பற்றி பேசுகிறோம். மோடி கர்ம வீரர் காமராஜரை பற்றி பேசுகிறார், நடிகர் விஜயகாந்தை பற்றி பேசியிருக்கிறார், எம்ஜிஆர் ஜெயலலிதாவை பற்றி பேசியிருக்கிறார். விஜயகாந்தை பற்றி பேசியதால் தேமுதிக கோவப்பட முடியுமா? புரட்சி தலைவரின் பண்புகளை நாங்கள் சுட்டிக்காட்டி இருக்கின்றோம், ராஜாஜி பண்புகளை சுட்டிக்காட்டி இருக்கின்றோம், காமராஜரின் புகழை பாடியிருக்கின்றோம். இவையெல்லாம் எங்கள் கடமை என தெரிவித்தார். பி வி நரசிம்மராவ் அவர்களுக்கு பாரத ரத்னா கொடுப்பதால் காங்கிரஸ் கட்சி கோபித்துக் கொள்ள முடியுமா? சரண் சிங், பிரணாப் முகர்ஜி உட்பட பத்து பாரத ரத்னா விருதுகளை இந்த பத்து ஆண்டுகளில் வழங்கியிருக்கிறோம். இவர்கள் இருந்த கட்சிகள் எல்லாம் எங்களுக்கு போட்டி கட்சிகள். அவர்களுடைய மாண்பை மக்கள் மன்றத்தில் வைப்பதுதான் அதற்கு காரணம். புதுச்சேரியில் எம்ஜிஆர் புகைப்படம் பாஜக பயன்படுத்தியது குறித்தான கேள்விக்கு, புதுச்சேரியை பற்றி நான் பேசக்கூடாது, காமராஜரை புகழ்கிறோம் என்பதற்காக அவரது புகைப்படம் எங்கள் பேனர்களில் இருக்காது. ஆனால் காமராஜரை நாங்கள் மதிக்கிறோம். அதே போல ராஜாஜியை பற்றி பேசுகிறோம் என்றால் அவரது புகைப்படம் பேனரில் இருக்காது. தமிழ்நாட்டை பொறுத்தவரை பாஜக கட்சி தலைவர்களின் புகைப்படங்கள் மட்டுமே தான் போஸ்டர்களில் இருக்கும். புதுச்சேரியில் அப்படி இருந்திருந்தால் நீங்கள் அதனை புதுச்சேரியில் கேட்டுக்கொள்ளுங்கள் என பதிலளித்தார். பெரிய கருப்பு பேசியது குறித்தான கேள்விக்கு, மோடியின் நகத்தில் உள்ள தூசுக்கு சமம் இல்லை என்று நான் நேற்றே கூறியிருக்கிறேன். காலம் காட்சிகள் மாறும் பொழுது அவர்களுக்கு என்ன நடக்கிறது என்பதை பொறுத்திருந்து பாருங்கள். பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை முப்பத்தி ஒன்பது தொகுதிகளிலும் எனக்கு பணிகள் உள்ளது. அந்த பணிகளை நான் செய்து கொண்டிருக்கிறேன். என்னுடைய விருப்பு வெறுப்பு எதுவும் இல்லை. மோடி என்ன சொன்னாலும் அதற்கு கட்டுப்படுவேன். திருச்சியில் ஐஜேகே கட்சி பொதுக்கூட்டத்தில் கூட்டம் வராதது குறித்த கேள்விக்கு அதனை அந்த கட்சியில்தான் கேட்க வேண்டும் என பதிலளித்து சென்றார்.
அக்கறையோடு வேகமாக எல்லா மக்களையும் ஒருங்கிணைத்து பள்ளி கல்வித்துறை, கல்லூரிகள், குறிப்பாக கல்லூரியினுடைய முதல்வர்கள், ஓனர் எல்லாரும், ரோட்டரி லயன்ஸ் கிளப்பினுடைய தலைவர்கள் எல்லோரையும் ஒருங்கிணைத்து இது ஒரு சமுதாய இயக்கமாக மாற்ற வேண்டும். ஏன் அன்பில் மகேஷ் பொய்யாமொழிகிட்ட போய் ஃபோட்டோ எடுக்கிறாருனே, அவர் டீச்சர் என்ன நினைப்பாங்க? ஓ, இது அன்பில் மகேஷ் பொய்யாமொழிக்கு ஃப்ரெண்டாக இருக்குது. ஸோ இந்த ஜாஃபர் சேதிக் என்கின்ற மனிதன் எல்லா பக்கம் ஊடுருவி இருக்கும் பொழுது ஒரு ஜேர்னலிஸ்ட்டுக்கு சந்தேகம் வராதானே? டிஜிபிடி ஃபோட்டோ எடுக்கிறாரு, எஜுகேஷன் மினிஸ்டர்ட்டி ஃபோட்டோ எடுக்கிறாரு, சிஎம்டி ஃபோட்டோ எடுக்கிறாரு, உதயநிதி ஸ்டாலின் டி ஃபோட்டோ எடுக்கிறார். அதனால் இதையெல்லாம் களையெடுக்க வேண்டிய நேரம் இது என்பதை தொடர்ந்து வலியுறுத்துகின்றோம். இன்றைக்கி பாரதிய ஜனதா கட்சி இதற்காக ஒரு பிளான் ஆரம்பிச்சிருக்கோங்கண்ணா. கல்வியாளர் பிரிவு ஒரு பக்கம், ஸ்டார்ட் அப் செல் தென்காசியில் வருகின்ற ஏழாம் தேதி ஒரு ஸ்டார்ட் அப் சேலஞ்ச் நடத்துகிறோம். தமிழ்நாட்டில் போதைப் பொருள் ஒழிப்பதற்கு ஐடியாஸ் இன்வைட் பண்ணுறோம். ஏழு எட்டு மத்திய அமைச்சர் அஸ்வினி வைஷ்ணவ் அவர்கள் எட்டாம் தேதி நிகழ்ச்சியில் பங்கேற்கிறாங்க. ஏழாம் தேதி ஸ்ரீதர் வேம்பு அவங்க பங்கேற்கிறாங்க. எல்லாத்தையும் ஒருங்கிணைத்து எப்படி இதற்கு சொல்யூஷன் கொடுப்பதுன்னு யோசிக்கிறோங்கண்ணா. ஒரு பக்கம் அரசியல் நாங்கள் செய்யணும். காரணம், அரசியல் பண்ணாதான் மக்களுக்கு தெரியும். அதனால் மக்கள்கிட்ட சொல்கிறோம், பாருங்கள் ஜாஃபர் சாதிக் யாரு, என்ன கனெக்ஷன், இதை சொல்கிறது அரசியல் ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் சமுதாய அக்கறையில் இந்த பிரச்சனையை சரி செய்ய வேண்டும் என்று நினைக்கின்றோம்.
சரி, ஆனா சீமான் வந்து கடுமையாக தாக்கி பேசியிருக்காரு.
என்ன அவனே சீமானா?
ஆமா, தாமரை சின்னத்தை பறிக்காம விட மாட்டேன் அப்படி இப்படின்லாம் சொல்லி கடுமையாக தாக்கி தொடர்ந்து பேசி.
சரி, நான் ஒரு நிமிஷம். சீமான் அண்ணன் என்ன சொன்னாருன்னு எனக்கு தெரியல, நீங்கள் சொன்னதுக்காக இப்போ நான் பதில் சொல்கிறேன். அண்ணே, சீமான் அண்ணன் அவர்களுக்கு அவருடைய சின்னம் வேண்டும்னா முதல்ல அப்ளை பண்ணணும். அப்ளையே பண்ணல. என்ன காரணம் சொல்கிறாரு? சென்னையில் வெள்ளம் வந்துச்சு, அதனால் அப்ளை பண்ண மறந்துட்டேன்னு சொல்கிறாரா? சென்னையில் வெள்ளம் வந்துச்சு, அப்ளை பண்ண மறந்துட்டேன். அண்ணே, அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக சீமான் அண்ணன் இருந்தால் அந்த சின்னம் அவருக்காக இருக்கும். அவர் அங்கீகரிக்கப்பட்ட கட்சி இல்லை. ஆறு சதவீத வாக்கு, இரண்டு சட்டப்பேரவை உறுப்பினர் அல்லது இருபத்தி ஐந்து எம்பிக்கள் இருக்கக்கூடிய மாநிலத்தில் ஒரு பாராளுமன்ற உறுப்பினர், அதுக்கு ஒரு சிஸ்டம் இருக்குது. ஒருவேளை அந்த மாதிரி இல்லைன்னா ரெனியூ பண்ணுறதுக்கு அந்த விண்டோவில் அப்ளை பண்ணணும். சீமான் அவர்கள் அந்த விண்டோவில் அப்ளை பண்ணல. அண்ணாமலையா சீமான் அண்ணன் வீட்டுக்கு போய் கையை பிடிச்சி, அண்ணா நாம் தமிழர் அப்ளை பண்ணாதீங்கன்னு நான் சொன்னேன்னா, அவ்வளோ விண்டோ இருந்து நாம் தமிழர் அப்ளை பண்ணல. இன்னொரு கட்சி அவங்க அப்ளை பண்ணி அவங்க அந்த நாம் தமிழருக்கு இதற்கு முன்பு இருந்த விவசாய சின்னத்தை அவங்க வாங்கியிருக்காங்க. நீங்கள் புரிஞ்சுக்கணும், மக்கள் இதை புரிஞ்சுக்கணும். அண்ணாமலைக்கும் நாம் தமிழர் அவர்களுக்கு இதற்கு முன்பு ஒதுக்கப்பட்ட சின்னம் கிடைக்காததற்கும் என்ன சம்பந்தம்? இவர் அப்ளை பண்ணியிருந்தா அவருக்கு கிடைச்சிருக்கும். First come first serve. Okay. ரெண்டாவது, டெல்லி ஹைகோர்ட்டுக்கு போறார். டெல்லி ஹைகோர்ட்டுக்கு நாம் தமிழர் கட்சி போகும் பொழுது அங்கே இருக்கக்கூடிய நீதிபதி சொல்கிறாங்க, தேர்தல் கமிஷன் பண்ணியிருக்கக்கூடியது சரிதான், ப்ரொசீஜர் படி பார்த்தா நீங்கள் அப்ளை பண்ணலை, கேட்டால் நீங்கள் மறந்துட்டேன்னு சொல்கிறீங்க, இன்னொரு கட்சி அப்ளை பண்ணியிருக்கு, அவங்க இந்த சின்னத்தை கேட்டிருக்காங்க, ஃபஸ்ட்டு கம் ஃபஸ்ட்டு சர்வில் அவங்களுக்கு சின்னம் ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அது மட்டும் இல்லை, அதை தாண்டி இன்னொன்று சொல்லியிருக்காங்க, இத்தனை ஆண்டு காலமாக தேர்தலில் போட்டியிடக்கூடிய நீங்கள் ஏன் அங்கீகரிக்கப்பட்ட கட்சியாக ஏன் மாறல? ஏன் நீங்கள் ஆறு சதவீத வாக்கு ப்ளஸ் ரெண்டு அசம்பிளி கேண்டிடேட் வின்னிங் கேண்டிடேட் அல்லது ஒரு லோக்சபா, இதெல்லாம் நீதிமன்ற கேள்வி கேட்டிருக்காங்க. சம்பந்தமே இல்லாமல் எங்கள் அப்பன் குதிரைக்குள்ள இல்லை அப்படிங்கிற மாதிரி இன்னைக்கு சீமான் அண்ணன் என் மேலே பழிய போகிறார். தொண்டர்கள் நியாயமாக சீமான் அண்ணன் மேலே கோ கோவப்படணும். ஒரு கட்சியினுடைய தலைவர் சின்னத்துக்கு அப்ளை பண்ணல, அது சீமான் அண்ணன் தவிர என் தவறானே? சீமான சின்னத்துக்கு அப்ளை பண்ண வேண்டியது அவரு பொறுப்பு. அவர் அதை செய்யாமல் எனக்கு சம்பந்தமே இல்லாமல் என் மேலே எதுக்கு பழிய போடுறாருன்னு.
அதனால் சீமான் அண்ணன் அவர்கள் உண்மையை தெரிஞ்சு பேசணும். அவருக்கு இந்த ப்ராசஸ் தெரியுமா? இந்த ப்ரொசீஜர் தெரியுமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சினா என்னன்னு தெரியுமா? அங்கீகரிக்கப்பட்ட கட்சிக்கு எவ்வளோ பேர் ஜெயிச்சிருக்குன்னு அவருக்கு தெரியுமா? எதுவுமே இல்லாமல் அண்ணாமலை முதல்ல மோடியை திட்டுவார், இப்போ புதுசாக அண்ணாமலை ஆரம்பிச்சிருக்காரு. இவங்க தான் காரணம், இவங்க தான் காரணம் என்னென்ன. ஆனால் சீமான் அண்ணன் அவர்கள் மீது ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன், எனக்கு அவர் மீது எப்பொழுதும் மரியாதை இருக்குது. காரணம், தனியாக நிற்கணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் அந்த ப்ரொசீஜரை அவங்க ஃபாலோ பண்ணாமல், அப்ளையே பண்ணாமல் எலெக்ஷன் கமிஷனை கொடுனா எப்படி எலெக்ஷன் கமிஷன் கொடுப்பாங்கண்ணே?
முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசும்பொழுது முன்னாள் அமைச்சர் ஜெயக்குமார் பேசும்பொழுது ஜெயலலிதா மற்றும் எம்ஜிஆருடைய புகைப்படங்களை யூஸ் பண்றது வந்து பாஜக ஒரு கீழ்த்தரமான செயல் சொல்லி வெக்கமா இல்லையான்னு ஒரு கேள்வி முன் வச்சு காட்டவும் பேசியிருக்காரு.
அண்ணே, பேசுகிறவங்க பேசிட்டு தாங்கண்ணே இருப்பாங்க. பேசுகிறவங்கள நீங்கள் ஸ்டாப் பண்ண முடியாது. என்னைக்கு இவர்களெல்லாம் புரிந்து கொள்ள வேண்டும். நான் ஏற்கனவே சொல்லிகிட்டு இருக்கேண்ணா, தமிழ்நாட்டில் இன்றைக்கி அரசியல் கட்சி பார்த்தீங்கன்னா அவர்களுடைய தலைவர்களை வைத்து அவர் பேசுவது கிடையாது. நீங்கள் சொல்கிற கட்சியாக இருக்கட்டும், இன்னொரு கட்சியாக இருக்கட்டும், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ஏழில் இவர் வந்தாங்க, ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தொம்போதில் அவங்க வந்தாங்க, ஐம்பத்தி மூணில் இவங்க வந்தாங்க, மக்களுக்கெல்லாம் வெறுத்து போச்சு. நீங்கள் இன்னைக்கு யார் தலைவர் அவங்கள பற்றி பேசுங்க, அவர்களுடைய மாண்பை பற்றி பேசுங்க. நாங்கள் மோடி அவர்களை பற்றி பேசுகிறோம். மோடி அவர்கள் ராஜாஜி ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க, நல்லது செய்யும் பொழுது பேசியிருக்காங்க. மோடி ஐயா அவர்கள் கர்ம வீரர் காமராஜர் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க. மோடி ஐயா அவருடைய கடந்த ஒரு வருட கால ஸ்பீச்சை நீங்கள் தமிழ்நாட்டிலே பாருங்கள், எல்லா விஜயகாந்த் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க. ஜனவரி இரண்டாம் தேதி திருச்சியில் விஜயகாந்த் ஐயாவை பற்றி பேசியிருக்காங்க. பல்லடத்தில் புரட்சி தலைவர் அவர்களை பற்றி, ஜெயலலிதா அம்மையாரை பற்றி பேசியிருக்காங்க. எல்லா இடத்துலையும் எல்லா தலைவரும் பேசுகிறாங்க. இப்போ விஜயகாந்த் அவர்களை பற்றி பேசுகிறாங்கிறக்காக தேமுதிக கோவப்பட முடியுமா? அவருடைய பண்புகளை சுட்டி காட்டியிருக்கின்றோம். புரட்சி தலைவர் அவருடைய பண்புகளை புரட்சி தலைவர் அவருடைய பண்புகளை சுட்டி காட்டியிருக்கின்றோம். ராஜாஜி ஐயாவுடைய பண்புகளை சுட்டி காட்டியிருக்கின்றோம். காமராஜர் ஐயாவுடைய புகழை பாடியிருக்கின்றோம். அது எங்களுடைய கடமை. ஏன்னா ஒரு தேசிய கட்சி தேசிய பார்வையாக பார்க்கிறோம். இந்தியா முழுவதுமே அந்தந்த தலைவர் அடையாளம் காட்டுறோம். அதை விடுங்கண்ணே, பி வி நரசிம்மராவ் ஐயாவுக்கு பாரத் ரத்னா கொடுக்குறோம். காங்கிரஸ் கட்சி கோச்சிக்க முடியுமா? இதே லாஜிக்கல் நான் பேசுறேன்.
ஆனா அவரு
சரண் சிங் அவர்களுக்கு பாரத் ரத்னா கொடுக்குறோம். அதனால் இவர்கள் என்ன புரிஞ்சுக்கணும்னா, யாரும் ஓட்டுக்காக செய்யலை. உங்க கேள்விக்கு வரங்கண்ணே, அந்தந்த தலைவர்கள் செஞ்சிருக்கக்கூடிய நல்ல விஷயங்களை மக்கள் மன்றத்தில் வைத்திருக்கின்றோம். அது பாரதிய ஜனதா கட்சி. இல்லை எங்க தலைவரை பற்றி பேசிட்டாங்க ஓட்டுக்காக பேசுறாங்க, இது முட்டாள்தனமான வாதம். அப்படி யாராச்சும் நினைக்கிறாங்கன்னா, பி வி நரசிம்மராவ் அவரை பற்றி நாம கும்புறோம், கொடுக்குறோம், பாரத் ரத்னா கொடுத்திருக்கின்றோம் என்றால் காங்கிரஸ் ஓட்டு வேணும்னாங்க நான் கொடுக்குறோம்?
ஜெயலலிதா
கண்டிப்பாக கிடையாது. பி வி நரசிம்மராவ் அவர்களை காங்கிரஸ் மறந்துட்டாங்க, கௌரவப்படுத்துகிறோம். சரண் சிங் அவர்களுக்கு கொடுக்குறோம், என்ன அர்த்தம்? பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு பாரத் ரத்னா கொடுக்குறோம். பிரணாப் முகர்ஜி அவர்களுக்கு நம்ம கொடுத்துருக்கக்கூடிய பத்து பாரத் ரத்னா பாருங்கண்ணே, பத்து கொடுத்துட்டோமானே, பத்து வருஷத்தில் பத்து பாரத் ரத்னா கொடுத்துருக்கு. பிரணாப் முகர்ஜி அவர்கள், நரசிம்மராவ் அவர்கள், நம்ம கட்சியில் இல்லாதவங்களை கொடுத்து கௌரவப்படுத்துகிறோம். இத்தனைக்கும் நீங்கள் அரசியலில் பார்த்தீங்கன்னா போட்டி கட்சிகள். காரணம் என்ன? அவர்களுடைய மாண்பையும் பண்பையும் மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம். அதுக்காக காங்கிரஸ் கட்சி ஒரு ப்ரெஸ் மீட் வச்சு நீ நரசிம்மராவ் ஃபோட்டோவும் நீ வந்து பிரணாப் முகர்ஜி ஃபோட்டோன்னு சொன்னால் எவ்வளோ அபத்தமாக இருக்குமோ அது போன்ற அபத்தமான கருத்துக்கள் தான் இந்த கருத்துக்கள்.
எம்ஜிஆர் ஜெயலலிதா பத்தி பே- பேசுறதுல ஒரு தவறுன்னு நினைக்கிறீங்களா? ஏன்னா பேனர்ல எம்ஜிஆர் ஜெயலலிதா புகைப்படங்களை பயன்படுத்துறது அப்ப தவறு இல்லைன்னு
எந்த பிஜேபி பேனர்னா யாருண்ணே பயன்படுத்துகிறாங்க?
நெல்லையில புதுச்சேரி புதுச்சேரியில பிரச்சாரத்துல வச்சிருக்காங்க.
அண்ணா ஒரு நிமிஷம், நான் எங்கள் இதில் நாங்கள் பயன்படுத்த மாட்டோம்ண்ணே. நான் உறுதியாக சொல்லிடுறேன். ஒரு நிமிஷம், நான் ஒரு நிமிஷம். புதுச்சேரி புதுச்சேரியை பற்றி நான் பேச முடியாது, பேசக்கூடாது. அது நீங்கள் புதுச்சேரியினுடைய தலைவரை பேசணும். நாங்கள் தெளிவாக இருக்கின்றோம். காமராஜர் ஐயாவுனுடைய புகழை நாம் பாடுறோம் அப்படிங்கிறக்காக காமராஜர் ஐயாவுனுடைய புகைப்படம் பாரதிய ஜனதா கட்சி பேனரில் இருக்காது. ஆனால் காமராஜர் ஐயாவை மதிக்கிறோம். ஓ, இந்த கேள்வி தான் கேட்டிங்களாண்ணே? கேள்வி எனக்கு புரியல, சாரி.
இல்ல, நான் கேட்டது இல்லை.
அதே போல் ராஜாஜி ஐயாவை பற்றி நாங்கள் பேசுகிறோம், மக்கள் மன்றத்தில் வைக்கிறோம்னா அந்த பேனர் இருக்காது. தமிழகத்தில் மிக தெளிவாக இருக்கின்றோம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய தலைவர்கள் பாரதிய ஜனதா கட்சியினுடைய போஸ்டரில் இருக்கும். ஒருவேளை அண்ணன் புதுச்சேரியில் இருக்குன்னா நீங்கள் தயவு செஞ்சு புதுச்சேரி கேட்கணும், அந்த மாநில தலைவர் நீங்கள் கேட்கணும்.
பிற மாநில பிஜேபி ஆட்சி வந்து புகழ்ந்து பேசும் பொழுது அப்ப மற்ற பிற மாநில பிஜேபியுடைய செயல்பாடுகளை பேசுறீங்க.
அண்ணே வந்துட்டேன், ஃபைவ் மினிட் முடிச்சிட்டேன்.
அப்படி இருக்கும்போது இந்த கான்ட்ரவர்ஷியலான விஷயத்தை நீங்க பேசலாம்.
அண்ணா இது கான்ட்ரவர்சியாக நான் பார்க்கல. அதாவதுண்ணே நான் சொல்கிறது தெளிவாக புரிஞ்சுக்கங்கண்ணே. ஏன்னா நான் நரசிம்மராவிலிருந்து ஆரம்பித்து நான் அதான் டீட்டெயிலாக பேசுகிறேன். பிரணாப் முகர்ஜி அவங்ககிட்ட போய், சரண் சிங் கிட்ட போய், ராஜாஜி ஐயாவை பற்றி எல்லாம் பேசுகிறேன். எல்லாம் மாற்றுக் கட்சி, யாருமே பாரதிய ஜனதா கட்சி இல்லை. நிறைய முறை எங்களோடு தேர்தலில் பயணித்திருக்கிறாங்க, எதிரியாக இருந்திருக்கிறாங்க, ஆப்போசிட் சைடில் இருந்திருக்கிறாங்க. நாங்கள் மாண்பை பற்றி பேசுகிறோம். அண்ணா தமிழ்நாட்டில் இந்த இடத்துல போஸ்டர் போட்டாங்க, தயவு செஞ்சு கவனத்துக்கு கொண்டு வாங்க, அது நடக்காது. புதுச்சேரியை பற்றி நான் எப்படி கருத்து சொல்கிறதுனே, நான் அதற்கு மாநில தலைவரால் என் கண்ட்ரோல் இல்லை. தமிழ்நாட்டில் எதுக்கு நடந்தாலும் பொறுப்பு நான் மாநில தலைவர் என்கின்ற முறையில். யாராச்சும் போஸ்டர் போட்டால் சஸ்பெண்ட் பண்ணுவேன், நான் கேட்பேன், ஏன் அதை பண்ணுறேன்னு நான் கேட்பேன். புதுச்சேரியை தயவு செஞ்சு நீங்கள் அங்கே தானே கேட்கணும்.
ஆனா
அதனால் நீங்கள் கேட்ட கேள்வி நான் புரிஞ்சிக்கல, நான் இதான் கேட்பேன்.
இல்ல, நான் ஜெயக்குமார் அவருக்கு சொல்ற கேள்வி வந்து என்ன அப்படின்னா, பாஜக தமிழகத்துல பேசுறதுக்கு தலைவர்கள் இல்ல, அதனால எங்க எங்களுடைய லீடர்ஸை பேசுறாங்கன்னு.
அண்ணே அதுக்கு தான் நான் சொன்னேனே, உங்கள் கேள்விக்கான பதில் தான். தமிழ்நாட்டில் மக்களுக்காக பணியாற்றி இருக்கக்கூடிய தலைவர்களை பல இடத்துல நாங்கள் பேசுகிறோம். அது வாக்குக்காக கிடையாது. ஒரு பிரதமர் பிரதமராக தமிழக மக்களுக்கு அவர்களை பற்றி பேசுவது அவருடைய உரிமையாக நான் பார்க்கின்றேன். ராஜாஜி ஐயா, கர்ம வீரர் காமராஜர், அதுதான் பதிலுங்கண்ணா. அதுக்கு தான் வாக்குக்காக இல்லை, எங்களுடைய உரிமையாக பிரதமர் அவங்க சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லை, எம் எஸ் சுவாமிநாதன் ஐயாவுக்கு பாரத் ரத்னா நம்ம கொடுத்துருக்கோம். எம் எஸ் சுவாமிநாதன் ஐயாவை அரசியலை பார்க்குறோமா? இல்லை. எம் எஸ் சுவாமிநாதன் அவர்கள் விவசாய பெருமக்களுக்கு செய்திருக்கக்கூடிய பணிகளுக்காக. அதனால் மற்ற கட்சிகள் பேசிகிட்டே இருக்கலாங்கண்ணே, அவங்க வாக்கு வங்கி கரையுது.
விஜய், இப்போ
யாரெல்லாம் இந்த தலைவர்களை ஃபாலோ பண்ணாங்களோ அவர்களுக்கே தெரியும், இப்போ இருக்கக்கூடிய தலைவர்கள் அவர்கள் பாதையில் செல்வதில்லைன்னு அவங்களுக்கே தெரியும். அதனால் ஒரு ஆத்திரத்தில், கோபத்தில், ஆதங்கத்தில் இது போன்ற தலைவர்கள் தொடர்ந்து பேசிக்கொண்டே இருக்கட்டும். எங்களுடைய நிலைப்பாடு இதுதான். போஸ்டரில் ஏன் போட்டீங்க? தமிழ்நாட்டில் போட மாட்டோம், எங்களுக்கு தேவையும் கிடையாது. புதுச்சேரியில் போட்டிருந்தால் நான் பொறுப்பேற்க முடியாதுங்கண்ணா.
ஹிட்லர் என்னன்னா
விஜய், கட்சியை வளர்ப்பதுதான் என்னுடைய பணி. நிறைய பணிகள் இருக்குது.
ஆ அண்ணா கேள்வி.
கட்சியை வளர்ப்பதுதான் பணி. நிறைய பணிகள் இருக்குது. பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய எண்ணம் இல்லை.
போர்டிங் க்ளோஸ் பண்ணிட்டாங்களா? நான் தான் கடைசியாக தலைவா போர்டிங் க்ளோஸ் பண்ணணும்.
பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய எண்ணம் பாராளுமன்ற தேர்தலில் போட்டியிடக்கூடிய எண்ணம் இல்லை.
தலைவா சென்னை போகணும், லேட் ஆகி போச்சு. இருங்க, இது ஒன்று அண்ணா.
நீங்க
ஹிட்லர் இன்னும் இறக்கல.
மோடி வழிகளை உயிரோடு தான் இருக்காரு, நடமாடிட்டு இருக்காரு, பெரிய கருப்பன் சொல்லியிருக்காரு.
யாருண்ணே?
எப்படி பாக்குறீங்க?
அண்ணே, நேற்று நான் சொன்னேன் பாருங்கண்ணே, மோடி ஐயாவுனுடைய நெகத்தில் இருக்கக்கூடிய தூசிக்கு சமம் இல்லைன்னு சொன்னேன்லண்ணே. அது சொன்னதுக்கப்புறம் திமுக காரங்களுக்கு கோவம் வந்துருச்சு. அது எப்படி அண்ணாமலை வரம்பு மீறி பேசுகிறார்? அண்ணே, நீங்கள் புரிஞ்சுக்கணும், இதெல்லாம் பேசுனா வரம்பு மீறி பேசத்தான் நான் செய்வேன். அதனால் நீங்கள் சொன்ன பேரெல்லாம் நீங்கள் பா பா எங்கேயும் அவங்க தப்பிச்செல்லாம் போகிறதில்லை, இங்கே தான் இருக்க போகிறாங்க. அதனால் இந்த நேரத்தில் ஆட்சி இருக்குது, காவல்துறை கையில் இருக்குது, என்ன வேணாலும் பேசிக்கலாம். காலம் காட்சிகள் மாறும் பொழுது அவங்களுக்கு என்ன நடக்குதுன்னு மட்டும் நீங்கள் பார்த்துருங்க. எங்கேயும் தப்பிச்செல்லாம் போக முடியாது. தலைவா ஃப்ளைட் எடுத்துருவாங்க.
பாராளுமன்ற தேர்தலில் போட்டி ஜி, பாராளுமன்ற தேர்தலில் போட்டி இல்லைன்னா கடந்த ரெண்டு நாளா வந்து
நான் தான் கடைசி. அண்ணே, பாராளுமன்ற தேர்தலை பொறுத்தவரை உறுதியாக நான் என்ன சொல்கிறேன் அப்படின்னாங்கன்னா, முப்பத்தொம்போது தொகுதிகளிலும் எனக்கு பணிகள் இருக்கிறது, பணிகளை செய்து கொண்டிருக்கின்றேன். என்னுடைய விருப்பு வெறுப்பு எதுவும் இல்லை. மோடி அவர்கள் என்ன சொன்னாலும் நான் கட்டுப்படுகின்றேன். மோடி ஐயா என்ன சொல்கிறாங்களோ, மோடி ஐயாவுக்காக அரசியலுக்கு வந்திருக்கேன், அவர் என்ன சொன்னாலும் நான் கட்டுப்பட போகின்றேன். நன்றி அண்ணா.
இவ்வளவு நாள் இல்லைன்னு சொல்றீங்க, ரெண்டு நாளா வந்து போட்டி இருக்கு, தயாரா இருக்கேன்னு சொன்ன மாதிரி சொல்றீங்களா?
திரும்ப டீட்டெயிலாக பேசுவோம். நான் தயாராக சொல்லவே இல்லையே.
சிதறி கிடந்த
கூட்டமே இல்ல பெருசா அப்படிங்கிற மாதிரியான நேர்த்திகளா இருக்கிறது.
என்ன அது ஐஜேகே காரங்களை கேட்கணுன்னே.
சிதறி கிடந்த சிதறி கிடந்த இருபத்தெட்டு கட்சிகளை ஒன்றிணைத்து இன்னைக்கு பாஜக
நான் விருந்தினர். எல்லா கட்சி போன வாரம் சவுத் இந்தியன் ஃபார்வர்ட் பிளாக் போனேன், ஐஜேகே போகிறேன், அடுத்த வாரம் இன்னொரு கூட்டணி கட்சிக்கு போவோம். நம்ம ரூல், எந்த கூட்டணி கட்சிக்கும் பாரதிய ஜனதா கட்சி அந்த மாநாட்டில் பங்கேற்க மாட்டாங்க. அந்த கட்சி தொண்டர்கள் மட்டும்தான் பங்கேற்பாங்க. அதனால் அந்தந்த கட்சி கேள்விகளை அந்தந்த கட்சிக்கு தான் நீங்கள் கேட்கணும். பாரதிய ஜனதா கட்சியை பற்றி எங்கிட்ட கேளுங்க, பதில் நான் சொல்கிறேன். அண்ணே பல்லடம் எப்படி இருந்துச்சு, அண்ணே தூத்துக்குடி எப்படி இருந்துச்சு, அண்ணே திருநெல்வேலி எப்படி இருந்துச்சு, அண்ணே நாளைக்கு சென்னை எப்படி இருக்கும், அதுக்கு பொறுப்பு நான்.
சிதறி கிடந்த இருபத்தெட்டு கட்சிகளை ஒன்றிணைத்து இன்னைக்கு பாஜக பாஜக சிம்ம சொப்பனமா இருக்காருன்னு சொல்லி ஸ்டாலின் ஸ்டாலின் சொல்லி பெரிய கருப்பன் சொல்லியிருக்காரு.
அண்ணே நான் தான் கடைசிண்ணே, கடைசி தலைவா. மூணு ஐம்பது பாருங்க, ஃப்ளைட் எடுத்துகிட்டு போயிடுவாங்க. இப்படி பண்ணால் நீங்கள் எப்படி பண்ண, எப்படி பண்ணால் எப்படி?
இருபத்தெட்டு கட்சிகளை நாங்க
அண்ணே சென்னை இறங்குனா இந்த ரிப்போர்ட்டர் அங்கே இருப்பாங்க, நான் பேசுகிறேன் பாப்பண்ணே.